திருச்சிமாவட்டம் மணப்பாறையில் இன்று பேருந்து நிலையம் எதிரில் சமீபத்தில் மணப்பாறை பள்ளியில் மாணவிக்கு நிகழ்ந்த பாலியல் வன்கொடுமையை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
எல்லா மந்திரியும் ஜெயிலுக்கு போறக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. அதனாலதான் இந்த அரசாங்கம் நீடிக்க கூடாது. தமிழ்நாட்டுல இந்த ஸ்டாலின் அரசாங்கம் பதவி விலக வேண்டும். பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசாங்கமே பதவி விலகு
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பாஜக திருச்சி புறநகர் மாவட்ட தலைவர் அஞ்சாநெஞ்சன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மாவட்ட பார்வையாளர் லோகிதாசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.
என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்று மணப்பாறை சட்டமன்றத்திலே நிறைய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு.
மணப்பாறை தலைவர் கோல்டு கோபாலகிருஷ்ணன் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மகளிர் அணியை சார்ந்தவர்களும் மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள் தொண்டர்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
நாங்களும் காவல்துறைக்கு பல டைம் மனு கொடுத்துட்டோம். மணல் திருடுறாங்க, வீரப்பூர் பக்கத்துல மண்ணு திருடுறான். ஆனா மண்ணு திருடுறேன்னு சொன்னவனை தான் கைது பண்றான். முசிறியில போய் மண்ணு திருடிட்டாங்க அப்படின்னு ஆர்ப்பாட்டம் வச்சா ஆர்ப்பாட்டம் வச்சவன் மேலதான் கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு வர சொல்றாங்க. திருடுனவன் மேல இல்ல. இதான் திமுக மாடல். திராவிட மாடல்னா என்ன? திருடுறவனை விட்டுருவான், சொல்றவனை பிடிப்பான். அதான் திராவிட மாடல்னா. திருடுறவனை விட்டுவிட்டு யார் சொல்றானோ அவன் மேல வழக்கு. இதை நாங்க பல இதுல பாத்திருக்கோம். எல்லா இடத்துலயும் கேஸ் வாங்கியிருக்கோம். எதுக்கு வாங்கியிருக்கோம்? இங்க தொல்லை, இங்க தொல்லை, இங்க தொல்லை, இதே தான் தொல்லையா இருக்குது. அதனாலதான் மாண்புமிகு கவர்னரை நாங்க கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு கவர்னர் என்ன சொல்றோம்? இந்த ஸ்டாலின் அரசாங்கத்தை டிஸ்மிஸ் செய்யணும்னு சொல்றோம். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தணும்.
பாரத் மாதா கி.
ஏங்க பயன்படுத்தணும்? ஏன் பயன்படுத்தணும் கேக்குறீங்களா? கருணாநிதி ஆட்சி காலத்துல இந்திரா காந்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தணுச்சா இல்லையா? பயன்படுத்தணுச்சா இல்லையா? திமுக பதில் சொல்லுமா? பயன்படுத்தினாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம எதுக்கு பயன்படுத்துறோம்? தமிழ்நாடு கொலை கொலை நகரமா மாறிட்டு இருக்கு, கஞ்சா நகரமா மாறிட்டு இருக்கு, பாலியல் தொந்தரவுல மாறிட்டு இருக்கு. அண்ணாமலை என்ன பண்ணுவாரு? டெய்லி இருபது முப்பது போட்டுக்கிட்டே இருக்காரு. அதனாலதான் மக்கள் போதும் இன்னைக்கு. அதனாலதான் கவர்னர் திசை திருப்பம். இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பண்ணுவார் தெரியுமா? கவர்னர் சரியில்லை, ஏன்னா கவர்னர் வந்து கையெழுத்து போட்டு அப்படியே படிப்பாரா? அதிமுக ஆட்சி காலத்துல சட்டையை கிழிச்சுக்கிட்டு சட்டமன்றத்துல சட்டையை கிழிச்சிக்கிட்டு வந்தாரு. ஒரு ரெண்டு பட்டனை கிழிச்சுக்கிட்டு சட்டமன்றத்துக்கு வெளியே வந்தாரு, ஸ்டாலின் வந்தாரு. அப்ப கவர்னர் தேவைப்பட்டுச்சு. அப்ப கவர்னர்கிட்ட போற சொன்னீங்க, அதிமுக ஆட்சியை கலைக்கணும்னு சொன்னீங்க. ஆனா இப்ப அதற்கு நேர்மாறாக இந்த நாட்டுக்கு கவர்னர் எதற்கு சொல்றீங்க?
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்
பிஜேபியின் ஆர்ப்பாட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கையால் ஆகாத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
கையால் ஆகாத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
கையால் ஆகாத ஸ்டாலின் அரசு பதவி விலகு.
கையால் ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
ஓட்டு போட்ட மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை,
ஓட்டு போட்ட மக்களுக்கு பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பு.
ஒரு பாலியல் தொல்லை அது ரெண்டு இடத்துல நடந்திருக்கு. சரி, மணப்பாறையில மட்டும் தான் நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல டெய்லி ஒரு இருபது மாவட்டம் பதினஞ்சு மாவட்டத்துல இந்த பாலியல் தொல்லை அப்படின்னு டிவியில பாக்குறோம். நாங்க சொல்லல, நான் சொல்லல, நான் வந்திருக்க பாஜக நிர்வாகிகள் யாருமே சொல்லல, நம்ம பத்திரிகையாளர்கள் கொண்டுட்டு வராங்க நியூஸ. இந்த மணப்பாறை செய்தியும் பத்திரிகையாளர் வெளியிட்டாங்க. தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை நிகழ்வுகளும் பத்திரிகையாளர் வெளியிடுறாங்க. தினமும் கொலை கொள்ளை எல்லாமே நடக்குது. அப்ப இந்த ஸ்டாலின் அரசாங்கம் இருக்கலாமா? ஸ்டாலின் அரசாங்கம் இருக்கலாமா? பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசாங்கமே பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசாங்கமே பதவி விலகு.
மாட்டதுதான் போதாதா? மக்கள் மாட்டதுதான் போதாதா?
ஏன்னா நாம இன்னைக்கு தினசரி பார்த்துட்டு இருக்கோம். மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கொடுத்தது அறுபது சதவீதம் கூட இல்ல, நாற்பது சதவீதம் போய் சேரல. ஆனா பத்திரிகையாளர் இருக்கீங்க, ஒரு ஆண் மகன்கிட்ட இந்த எடுபடாத ஸ்டாலினு எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் வசூல் பண்றாரு. எங்க வசூல் பண்றாரு? டாஸ்மாக் கடையை வசூல் பண்றாரு. அவ்வளவு ஒன்பதாயிரம் பத்தாயிரம் எட்டாயிரம் குறைஞ்சது ஆவரேஜா ஒரு ஆண் மகன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் வசூல் பண்றாரு. வசூல் பண்ணி மகளிருக்கு கொடுக்குறாரு, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. வெக்கம் மானா சூடு சொரண இருக்காயா? இல்ல. ஏன்னா மகளிரை காக்க வேண்டியது டாஸ்மாக். ஏன் பாஜக அண்ணன் சொன்னாரு, பாஜக அண்ணாமலை தலைமையில் ஆட்சி அமைக்கும் பொழுது தமிழ்நாட்டுல டாஸ்மாக் கடை இருக்காது. இந்த பிரச்சனைகள்லாம் காரணம் காவல்துறைக்கு தெரியும், நல்லா தெரியும் காவல்துறைக்கு. இந்த டாஸ்மாக் கொண்டுதான் இங்க இருக்க பிரச்சனையே தான். எந்த நேரமும் இருபத்தி நாலு நாள் ஆறு ஆத்துல தண்ணி வருதோ வரலையோ தெரியாது, குளத்துல தண்ணி இருக்கோ இல்லையோ தெரியாது. ஆனா ஆளுங்கட்சி சாராயம் விற்கிறதுல இருபத்தி நாலு மணி நேரம் முனைப்பா இருக்காங்க. இன்னைக்கு மணப்பாறை சட்டமன்றம் வரை ஏற்கனவே நாங்க இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணோம். சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். நியாயமா இல்லையா? நியாயம் தானே? ஏன் கைது செய்யணும்? ஒரு தீவிரவாதிக்கு அஞ்சலி செலுத்த போன அப்துல் சமதை கைது செய்யணும்னு சொல்றோம். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் அங்க வச்சிருக்கோம். காவல்துறை சொன்னாங்க, இல்லைங்க மைக்கெல்லாம் அனுமதி இல்லைங்க, கொடி.